படுத்துக்குங்க, படுத்து. இப்போ என்ன பண்ணணும்? ஆப்ரேஷன். Plastic surgery இல்லை, every care to be taken. It's not possible to cancel. Then you call all the private doctors also. Can be done. Can be done. Maximum care should be taken. டாக்டர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், எல்லாம் நல்லா பார்த்து சொல்லுங்க. ஆஃபீஸர்கிட்ட எல்லாம் பேசிட்டு எல்லா கேரையும் நான் எடுக்கிறேன். நாங்கள் பார்த்துக்கிறோம், எல்லா கேரும் எடுக்கிறோம், எல்லா உதவியும் செய்ய சொல்கிறோம். சரிங்களா? ம், சரி, நான் பார்த்துக்கிறேம்மா, நான் பார்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு இப்போ இது இருக்கிறதுனால நான் எல்லா அதிகாரிகிட்டையும் பேசிட்டு போயிட்டு திருப்பி போய் பேசிட்டு என்ன ஹெல்ப் பண்ணோ எல்லாம் பண்ண சொல்லிட்டு டாக்டர்கிட்ட சொல்லிட்டு எல்லா கேரையும் எடுத்து சொல்லி. சரியா? ம், பார்த்துக்கிறேன்.
இது வந்து இம்மொபிலைஸ் பண்ணிட்டு சார். அதுக்கப்புறம் டெஃபினெட்லி சர்ஜரிக்கு 1 or 2 days wait பண்ணி அந்த எடிமாலாம் குறைஞ்ச பிறகு ஸ்டேபிளாக இருக்காது.
எல்லா கேரும் எடுத்துப்பாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. என்ன உதவியோ எல்லாத்தையும் ஆஃபீஸர்கிட்ட பேசிட்டு பண்ண சொல்லுங்க. சரியா? நானும் டெய்லி ஃபோன் பண்ணி பேசுகிறேன்.
இருமா இருமா, வருவாங்க ஐயா, வருவாங்க, இருமா இருமா.
அழுவேண்டாம், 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 அழுவேண்டாம். கால் விழுவாங்க, கால் விழுவாங்க.
இல்லாத பாவி சாமி, பொண்டாட்டி விட்டுட்டு ஒரு வருஷம் கூட சாமி. ஒரு வருஷம் கூட சாமி. சாமி புள்ளைய இல்ல சாமி, விட்டுட்டு போயிட்டாரு சாமி. தாங்க முடியல சாமி.
அம்மா
ஒரு நிமிஷம் கூட விட மாட்டாங்க சாமி.
அம்மா அம்மா, அது வேண்டாம். நான் சொல்கிறேன், உண்மையிலே நடக்கக்கூடாது, நடந்து போச்சு, பெரிய இழப்பு தான் ஆச்சுங்களா. நான் வந்து ஆஃபீஸர்கிட்ட எல்லாம் பேசிட்டு இவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்ன ஹெல்ப் மேக்ஸிமம் பண்ண முடியுமோ அதை பண்ணி அதுதான் உடனடி இப்போ தான் எனக்கு தகவல் வந்தது, உடனடியாக வந்துட்டோம். சரிங்களா? இது இழப்பை யார் உயிர் இழப்பை யாருனாலும் ஈடு செய்ய முடியாது. ஆனாலும் ஆனால் ஒன்று எதிர்காலத்துக்கு எல்லாம் நான் சொன்னதாக நல்லா பண்ணிடுவேன்.
சார் இந்த பாருங்க சார், 5 மாதம் தான் ஆகுது, 5 வருஷம் ஆகுது சார். குழந்தை கூட இல்லை சார், ஒரு குழந்தை கூட இல்லை சார்.
25 வருஷம் ஆகுது சாமி, குழந்தை இல்லை சாமி. இப்படி விட்டுட்டு அனாதையா போயிட்டோம் சாமி.
வேண்டாம் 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 வேண்டாம், கால் கால் விழுகாது, கால் விழுகாது.
சாமி சாமி, இது அவங்க அண்ணன் தான் சாமி, செத்து கிடக்குற அண்ணன் தான் சாமி. என்ன பண்றது? ஐயோ சாமி, இதுக்கு ஒரு வருஷம் ஆதரவு இல்லை சாமி. அது ஒரு அனாதை கிடக்கு சாமி.
அம்மா, என்ன சொல்றேன்னா, இறந்து போனவங்களுக்கு எல்லாத்துக்குமே குடும்பத்தை பாதுகாக்கிற மாதிரி நான் போய் இப்போ அதிகாரிகளை கலந்து பேசிட்டு, அந்த தேர்தல் நேரமாக இருக்கிறனால சில முறைகள் இருக்குது, அதை பேசிட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இழப்பை நான் ஈடு செய்ய முடியாது, யாருமே ஈடு செய்ய முடியாது, உயிரை யாருனாலையும் முடியாது. ஆனால் என்ன உங்களுக்கு உதவி செய்யணுமோ அதை சரியா பண்றேன். போன்று எதிர்காலத்தில் ஒரு விபத்து நடக்காமல் காப்பாற்றுவதற்குரிய அத்துணை நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என்று அத்தனை பேருக்கும் அறிவுறுத்தப்படும். நிச்சயமாக டீன் அவர்களிடத்திலே பேசியிருக்கிறேன். அடிபட்டவர்களுக்குரிய அத்துணை வைத்தியமும் முறையாக சிகிச்சை முறையாக அளிக்கப்படும், அவர்களுக்கு வேண்டியதையெல்லாம் செய்யப்படும். அதே நேரத்தில் உயிரிழந்தவர்களுடைய குடும்பங்களுக்கான உதவியும் நிச்சயமாக எதிர்காலத்தை மனதிலே கொண்டு சரியான முறையில் செய்யப்படும். அதுக்குரிய அதிகாரிகளை நான் அழைத்து பேசி அவர்களுக்கு என்ன அதிகபட்சமாக உதவ முடியுமோ அவ்வளவு உதவியும் செய்யப்படும்.
சார், நிவாரணம் அறிவிப்பீங்க?
கண்டிப்பாக அதுக்கு தான் அதிகாரிகளை அழைத்து பேச வேண்டியது இருக்கிறது, தேர்தல் கமிஷனோடு பேச வேண்டியது இருக்கிறது. எல்லாவற்றோடும் பேசிய பின்பு உரிய நடவடிக்கை உடனடியாக எவ்வளவு விரைவாக அறிவிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக அறிவிக்கும்.
ஏற்கனவே ஒரு விபத்து இது போட்டு நடந்திருக்குது. இப்போ இது ரெண்டாவது விபத்து.
சார், இது விபத்து குறித்து விசாரணை நடத்துவீங்களா?
அந்த இடத்துல பாதுகாப்பு குறைபாடு ஏதாவது இருந்திருக்கு?
உடனடியாக அந்த சூழலை பற்றி முழுமையாக விசாரிக்காமல் ஒரு கருத்து சொல்வது சரியாக இருக்காது. நான் அதிகாரிகளை அழைத்து, கலெக்டரை கூட அழைத்து உடனடியாக அவர்களை அந்த இடத்திற்கு சென்று முறையாக ஆய்வு செல்ல சொல்கிறேன். அதேபோல முழுமையான ஆய்வு அறிக்கை கிடைத்த பின்பு எதிர்காலத்தில் இது போன்ற விபத்துக்களை எல்லாம் எப்படி தடுப்பது என்பதை பற்றி முழு அக்கறை செலுத்தப்படும், கவனம் செலுத்தப்படும்.
தனி விசாரணை குழு ஏதாவது அமைப்பீங்களா? என்ன விபத்து நடந்தது, இதுக்கு விசாரணை குழு?
முதல் அறிக்கை வரட்டும், அதை தொடர்ந்து என்ன செய்ய வேண்டுமோ அதற்குரிய நடவடிக்கை எடுக்கும்.
சார், இந்த வாய்க்கால் தூர்வாரும் பணி போது சரியான முன்னேற்பாடுகள் செய்யலை. இப்போ அது 7 அடி மதில் ஒட்டியே வந்து இந்த வாய்க்கால் தூர்வாரும் பணியாக நடந்துச்சு. ஆனா வந்து அந்த வாய்க்காலை ஒட்டியே இந்த தூர்வாரப்பட்ட மணல் எல்லாம் போட்டிருக்கு. ஆனா அது சம்பந்தமா எந்த